போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
பெருமக்களே, இவ்வளவு ஆழமான கலகலப்பான ஒரு பட்டிமன்றத்தை சமீப காலங்களில் நான் பார்க்கவில்லை. இந்த 6 பேச்சாளர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த மேடையில வந்து அமருகிற போது இது இந்த அளவு விஸ்தீரணம் கொண்ட ஆழமும் அகலமும் கலகலப்புமாய் நிரம்பிய ஒரு நிகழ்வாய் இருக்குமா என்று இந்த அளவு நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் உண்மையிலேயே 6 பேச்சாளர்களுமே மிக மிக சிறப்பாக இந்த நிகழ்வை கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்பது மாத்திரமல்ல, இந்த பிரச்சனையை பற்றி நம்மை சிந்திக்க வைத்திருக்கின்றார்கள். இப்போ இந்த அளவு கண்ணீரும் கம்பலையுமாக இவர் பேசியிருக்கிறார். இப்போ இந்த 3 இவர் பேசுனதுல ஒன்றை கவனிச்சிங்களா நீங்க? இந்த 3 பேரையும் சொல்லுகிற போது அந்த குழந்தை, இந்த குழந்தை, இந்த குழந்தை, இதுதான் சார் பெத்த மனசு, இதுதான் பெத்த மனசு. இது நடுவிலே நின்று இரு தரப்பு வாதங்களையும் கேட்கிற போது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், ஒரு காடு, அந்த காட்டிலே 2 பேர் பயணம் செய்கிறார்கள். ஏதோ ஒரு காரணத்தினாலே 2 பேரும் பிரிந்து போய் விடுகின்றார்கள். 2 பேருமே ஒருவரை ஒருவர் தேடி அலைகின்றார்கள். இவர் அவரை கூப்பிடுறாரு, அவர் இவரை கூப்பிடுறாரு. குரல்கள் தான் மோதிக்கொள்ளுகிறதே தவிர ஆட்கள் எங்கே என்று தெரியவில்லை. இவர் அவரை தேடுகிறார், அவர் இவரை தேடுகிறார். ஆனால் ஒருவரை ஒருவர் கண்டுபிடிக்க முடியாதபடி அந்த பயணம் தொலைந்து போன பயணமாகவே இருப்பது போல பெற்றோர்கள் பிள்ளைகளை தேடுகிறார்கள், பிள்ளைகள் பெற்றோர்களை தேடுகின்றார்கள். ஏய், நாங்க படுறதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கங்கடா என்று இவர்கள் அழுகின்றார்கள். அப்பா அம்மா என்ன உங்களோட சேர்த்துக்குங்க, எங்க லைஃப்பை பத்தி புரிஞ்சுக்குங்கன்னு பிள்ளைகள் அழுகிறார்கள். எனவே இதுல நமக்கு இருக்கிற ஒரே ஒரு மகிழ்ச்சி, அந்த 2 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கிறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பை கொடுத்துட்டா 2 ஒண்ண ஒண்ண பிடிச்சிட்டு ஒன்னா போயிடும். இந்த காட்டுல தனித்தனியா சிக்கி இருக்கிறது தான் பிரச்சனை. Kalyanamalai அமைத்து கொடுத்திருக்கிற இந்த மேடை தொலைந்து போய் ஒருவரை ஒருவர் தேடிக்கொண்டிருக்கிற 2 கைகளும் ஒன்றோடு ஒன்று இணைவதற்கான ஒரு மேடையாக இதை நான் பார்க்கின்றேன். பிள்ளைகள் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்று சொல்லுகிற இவர்களினுடைய எந்த கருத்தையாவது நாம் இது பொய் என்று புறந்தள்ளிவிட முடியுமா? குமுறி இருக்காங்க சார் 3 பேரும். மரியாதையே இல்லை என்று சொல்லுகின்றார். மரியாதையை எதிர்பார்த்து அல்லது அதை கொடுத்த ஒரு தலைமுறையை சார்ந்த பெற்றோர்களுக்கு தங்களுக்கு மரியாதை இல்லையே என்பது அதிர்ச்சியையும் பயத்தையும் ஏற்படுத்துமா இல்லை? ஏன்னா நாம மரியாதை கொடுத்து தானே பழகிருக்கோம், இப்படி வாழ்ந்துட்டோம்ல. இந்த வாழ்க்கையை எங்கள் நினைவு அடுக்குகளிலிருந்து எப்படி பிரிக்க முடியும்? இப்போ அம்மா சொல்றா, டேய் அப்பா வராடா, வரட்டும். என்னடா வரட்டும்ன்ற, தினம் தான் வராரு. இந்த மரியாதை என்பது வார்த்தைகளில் இல்லை என்பது இவர்களுக்கு பிரச்சனையே இல்லை, மனசுலேயே இல்லைன்றது தான் இவங்களுக்கு பிரச்சனை.
மதிக்கத்தகுந்த நபராகவே தாய் தந்தையரை இன்றைய இளைஞர்கள் நினைக்கவில்லை என்று இவர்கள் சொல்லுவதிலே என்ன சார் தப்பு இருக்கு? சாதாரண உழைப்பா சார் ஒரு அம்மாவுடைய உழைப்பு? பையன் 6 மணிக்கு பஸ்ஸில் ஏறணும்னா அவன் 5:55க்கு தான் எந்திரிப்பான். ஆனால் அந்த அம்மா 4:30 மணிக்கு எந்திரிக்குது. அது 4:30 மணிக்கு குக்கர் வைக்கணும்னா அந்த அம்மா 4 மணிக்கு எந்திரிக்கணும். ஆனால் வேலையெல்லாம் முடிச்சு அந்த அம்மா படுக்கிறதுக்கு 11:30 மணி 12 மணி தான் ஒவ்வொரு நாள் ஆகுது. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய தூக்கத்தை தொலைக்கிறாள். ஏன்? இந்த இன்ஜினியரிங் காலேஜ்லேயே சாப்பாடு கொடுப்பாங்க, அந்த சாப்பாடு அதுக்கு ஒத்துக்கலைன்னா என்ன செய்யுதுன்னு இவ ஒன்று சமைச்சு கொடுத்து அனுப்புறாள். சாதாரண உழைப்பா அது? ஒரு வியாபாரிகள் நிறைய பேர் இருக்கீங்க. எத்தனை அலுவலகங்களின் முன்னால் நீங்கள் காத்து நிற்கின்றீர்கள்? எவ்வளவு நேரம் காக்க வைக்கிறாங்க உங்களை? டீ குடிக்கலான்னு தோணுது, டீ குடிக்கிற நேரத்தில் அவன் வந்துட்டா என்னதான் செய்யறதுன்னு டீயை கூட கொடுக்காம பாத்ரூம் கூட போகாம நின்னீங்களே சார் 7 மணி நேரம். எதற்காக? உங்களின் வெற்றிக்காகவா? உங்களினுடைய வருமானத்துக்காகவா? இது வந்தா தான் என்னுடைய பிள்ளைய படிக்க வைக்க முடியும்னு ஒவ்வொரு தாயும் தந்தையும் எத்தனை அவமானங்களை வெளியுலகத்தில் சந்தித்து விட்டு வீட்டுக்கு வருகிறார்கள். சரி, உலகத்திலேயே பென்ஷன் ஃபண்ட் இருக்குல்ல, நம்ம ஊர்ல பிஎஃப்னு சொல்லுவோம், அதை வெளிநாடுகளில் பென்ஷன் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாட்டிலும் பென்ஷனில் இருக்கிற ஃபண்ட்ஸை அவன் ரிட்டையர் ஆன பிறகு எடுப்பான் சார். எதுக்கு எடுப்பான்னா, நான் இனிமேல் வேலையிலேருந்து ஓய்வு பெற்று விட்டேன், ஜாலியாக உலகத்தை சுத்த போறேன்றதுக்காகத்தான் ஒவ்வொருத்தன் எடுப்பான். ஆனால் இந்திய பெற்றோர்கள் மாத்திரம்தான் பிள்ளைகளின் படிப்புக்காக, பிள்ளைகளின் வாழ்க்கைக்காக. எதுக்கு அவன் பென்ஷன் உனக்கு பிஎஃப் எதுக்கு சார் கொடுக்குறான்? உனக்கு முதுமைக்கு வந்துட்டா சம்பளம் வராது சாமி, நீ உன்னை இந்த பணத்தை வச்சு பொழைச்சிக்கோ தானே. அந்த பணத்தை பிள்ளைகிட்ட கொடுத்து நீ கடை வச்சுக்கோ, நீ பைக் வாங்கிக்கோ, நீ கல்யாணம் பண்ணிக்கோ. உலகத்தில் வேறு எந்த நாட்டு பெற்றோரும் செய்யாததை இந்திய பெற்றோர்கள் மாத்திரம்தான் செய்வார்கள். சரி, இந்த குழந்தைகளுக்கெல்லாம் தெரியும், நமக்கும் தெரியும். இங்க அவர் சொல்றாரு, மடியில போட்டு கண்ணு நீ யாரடா காதலிக்கிற, யாரா இருந்தாலும் பரவாயில்லடா, நான் உடனே கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, அப்படி மடியில போட்டு தாலாட்டலே தவிர இன்றைக்கு பெற்றோர்களில் ஒரு 70 விழுக்காடு பெற்றோர்களாவது நீ காதலிச்சாலாவது பரவாயில்லடா கண்ணு, கல்யாணம் ஆனா எனக்கு போருண்டான்னு சொல்லுகிற மனநிலையில் பெற்றோர்கள் இன்றைக்கு வந்து விட்டார்கள். எதையும் மன்னிக்க தயாரா இருக்கிறார்கள், எதையும் விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறார்கள். அவர்களினுடைய வாழ்க்கை ஓடுகிற ஓட்டத்தில் பெற்றோர்களை ஒரு நிமிஷம் கவனிச்சா போரும்னு அவங்க நினைக்கிறாங்க. அவ்வளவுதானே சார் கேட்குறாங்க. சரி, இன்றைக்கு வெளிநாட்டிலே அல்லது வெளியூர்களிலே வசிக்கிற போது 2 பெற்றோர்களில் ஒருவரினுடைய காலம் முடிந்து விட்டால் இன்னொரு பெற்றோரை என்ன செய்வது என்பது மகன்களுக்குள் மகள்களுக்குள் சண்டையாக உருவெடுக்கிறது சார். சண்டை ஒரு 2 பேர் சின்ன பிள்ளை இருந்தப்போ அம்மா பக்கத்துல யார் படுத்துக்கிறதுன்னு சண்டை போட்டாங்க. இன்னைக்கு அம்மாவை யார் வச்சுக்கிறதுன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க சார்.
அப்போ பிள்ளைகளால் தான் பிரச்சனைகள் வருகிறது என்று இவர்கள் சொல்லுவதை இந்த அரங்கம் எப்படி ஒதுக்கி தள்ள முடியும் என்று நான் கேட்கின்றேன். பாத்ரூம்க்கு ஃபோன் எடுத்துட்டு போறேன், இவர் சொன்னார், நகைச்சுவையாக சொன்னார். பயமா இல்லை நமக்கு? அந்த பயத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அவர் அதை நகைச்சுவை கேட்ட உடனே பயமா இல்லை? நீ யாருக்கு அனுப்ப போறாத, அதை வச்சு என்ன செய்ய போறான் உன்ன பதறல மனசு நமக்கு. சரி, இதெல்லாம் தெரியாமலேயே செஞ்சுட்டேன்னு எவ்வளவு நாள் சார் எங்களை நீங்க ஏமாத்திட்டு இருக்க போறீங்க? எவ்வளவு நாள் சார் ஏமாத்திட்டு இருக்க போறீங்க? சரி, நீ காதலிச்சு தொலை, முக்கால் நாள்ல பிரேக்கப் ஆகுது, ஏன்னே புரியலையே. அவன் வந்து அம்மாட்ட சொல்றான், நீ மடியில போட்டு தான்ப்பா கேட்டாங்க, நீ யாரை காதலிக்க, இந்த பொண்ணை காதலிக்கிறேன். 3 நாள் கழிச்சு சொன்னா அது இல்லை, இப்போ ஆள் மாறியாச்சு, பிரேக்கப்பு. இப்போ எத்தனை தடவை ஒன்று நான் மடியில போட்டு நான் கேட்க முடியும்? இது எதையுமே விலக்கி தள்ளிவிட முடியாது. ஆனால் எல்லா பிரச்சனைகளுக்கும் பிள்ளைகள் தான் காரணம் என்று சொல்லிவிட முடியுமா என்றால், இவங்க 3 பேரும் பேசினதை ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவர்கள் உலகத்திலே விதைக்கப்பட்ட எல்லா விஷங்களும் நம்மால் விதைக்கப்பட்டவை. அந்த பொறுப்பிலிருந்து நாம் எப்படி பின்வாங்கிவிட முடியும்? எல்லா நஞ்சுகள், நாம் சொல்லுகிற ஒவ்வொரு நஞ்சும் நம்மால் விதைக்கப்பட்டவை. போதை மருந்துக்கு அடிமையாகிறார்கள், குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறார்கள் என்றால் இந்த விஷ விதையை நாம் விதைத்திருக்கிறோம். எதை விதைக்கிறோமோ அதை நாம் தான் அறுவடை செய்தாக வேண்டும். ஜாதிய சிந்தனைகள் இன்றைய இளைஞர்களுக்கு கூட இருக்கிறது என்றால், பள்ளிக்கூடத்துக்கு கயிறு கட்டிட்டு வராங்கன்னாக்க அவனுக்கு ஜாதியை பற்றி எதுவுமே தெரியாது சார். அவனுக்கு யார் சார் சொல்லி கொடுத்தது? அவனை பொறுத்த மட்டும் எல்லா பிள்ளையும் ஒரே பிள்ளையா தானே சார் நினைச்சான். ஏ இது நம்மாள், அது வேற ஆள். யார் சொல்லி கொடுத்தது? யார் சார் சொல்லி கொடுத்தது அதை? சார் அப்பா வந்து பையன்கிட்ட சொல்றார், பொய் சொல்லாதன்னு சொல்றார். பொய் சொல்லாதரா என்று சொல்லுகிறார். ஆனால் அவர் எவ்வளவு பொய்களை சொல்லுகிறார் என்பதை பிள்ளைகள் பார்த்து கொண்டே வளருகிறார்கள். அப்போ பெற்றோர்கள் எதனால் பிரச்சனைகளுக்கு காரணமாய் இருக்கிறார்கள் என்ற முடிவுக்கு நாம் போக வேண்டி இருக்கிறது என்றால், பிள்ளைகளை பற்றி கவலைப்படுகிறார்கள், அன்பு செலுத்துகிறார்கள். ஆனால் எது அறம் என்பதை வீடுகளில் சொல்லித்தந்து இன்றைய பெற்றோர்கள் வளர்ப்பது இல்லை. தனிப்பட்ட முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அளவுக்கு விழுமியங்களுக்கும் வேல்யூஸுக்கும் இன்றைய வீடுகளில் இடமே கிடையாது. உன்னை விட அவன் ஜெயிச்சிட முடியுமா, மிதிச்சு தள்ளிட்டு நீ முன்னாடி போ என்று சொல்லுகிற ஒரு போக்கு எப்போது வீடுகளில் வந்துவிட்டதோ அதற்கு பிறகு அந்த பிள்ளைகள் உங்களையும் மிதிச்சு தள்ளிட்டு தானே போவாங்க.
தம்பி யாரையும் வலிக்க பண்ணக்கூடாதுடா, யார்கிட்டையும் தப்பா பேசக்கூடாதுடான்னு நீ ஒரு வயசுலேருந்து சொல்லித்தரணும். அவனுக்கு 25 வயசான அப்புறம் அம்மா மனதை காயப்படுத்துகிற, நீ இவ்வளவு நாள் அப்படித்தானே பேசிட்டு இருந்த. பெற்றவர்கள் பேசுவதை கேட்டு பிள்ளைகள் வளருவதில்லை, பெற்றவர்கள் வாழ்வதை பார்த்துத்தான் பிள்ளைகள் வாழுகிறார்கள். எனவே இவர்கள் மீது பெரியவர்கள் சுமத்திய ஒவ்வொரு குற்றமும் உண்மையானது. ஆனால் அந்த குற்றத்துக்கான ஆணிவேர் இவர்களிடம் இல்லை, நம்மிடம்தான் இருக்கிறது. அதை களைய வேண்டிய பொறுப்பும் நம்மிடம்தான் இருக்கிறது. வேற வழி இல்லை சார். மகாகவி பாரதி சொன்னா, மூத்தவர் வெறும் வேடத்தில் பொய்யில் வாழுங்கால் மூடப்பிள்ளை அறம் எவன் ஓர்வது. அறம் என்றால் என்ன என்று வீடுகளிலே கற்றுக் கொடுக்காத பெற்றவர்கள் தான் குற்றவாளிகள் என்ற முடிவுக்குத்தான் நாம் வர வேண்டியிருக்கிறது. அப்பா அம்மாவை மதிக்கிறது இல்லை, டீச்சர்ஸை மதிக்கிறது இல்லை, சின்ன வயசுலேயே போதை பழக்கம், சின்ன வயசுலேயே ஃபோனை பார்த்து தப்பான ஃபோட்டோ அனுப்புகிறான். எல்லாம் ஏன் செய்கிறான்னா அடிப்படையில் எது அறம் சார்ந்த வாழ்வு என்பதை வீடுகளிலே சொல்லித்தரவில்லை என்பதுதான் பிரச்சனை. தவறுடா தம்பி என்று சின்ன வயதிலிருந்து சொல்லிக் கொடுக்காத பெற்றோர்கள் ஒருவேளை இந்த தவறுகளுக்கு ஒரு விழுக்காடு அதிகமான காரணமாய் இருக்கிறார்களோ என்று நான் அச்சப்படுகின்றேன். எல்லாவற்றையும் விட நாங்கள் பெற்றவர்கள் எங்கள் பிள்ளைகளை குறை சொல்லுவது எங்களையே நாங்கள் குறை சொல்வது போலத்தான். எனவே உங்கள் மீது குற்றங்கள் இருந்தாலும் அந்த குற்றங்களை வாங்கி வாங்கி பழக்கப்பட்டு விட்ட பெற்ற மனது எனக்கும் இருக்கிற காரணத்தினால், பிள்ளைகளே தவறுதான் செய்கிறீர்கள், பிரச்சனைகளில் தான் இருக்கிறீர்கள், ஆனால் உங்களினுடைய தவறுகளையும் நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம். உங்களை இந்த பாதையில் பயணப்பட வைத்த அந்த தவறையும் நாங்களே ஏற்றுக்கொள்கின்றோம். எனவே நாங்கள் இதைவிட சிறந்த பெற்றோர்களாக இருப்பதற்கு இன்னும் முயற்சி செய்ய போகின்றோம். நாளைக்கு உங்கள் பாதைகளில் அறம் சார்ந்து நீங்கள் வாழ்வதற்கு வீடுகளில் அறம் சார்ந்த வாழ்க்கையை பற்றி நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோம். எனவே வீடுகளிலே பிரச்சனை இருக்கிறது என்று புரிந்து கொள்வதற்கே ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் இந்த அரங்கத்திலே இருக்கிறது. அந்த பிரச்சனைகளுக்கு பிள்ளைகள் காரணம் என்றாலும் பிள்ளைகள் பூக்கள் தான். நான் முதலிலே சொன்னபடி வேர்களை விசாரித்தால் தான் நல்ல பூக்கள் கிடைக்கும் என்கின்ற காரணத்தினால் பிள்ளைகளை விட பெரியவர்கள்தான் பிரச்சனைகளுக்கு காரணம் என்ற தீர்ப்பை கனத்த மனத்தோடு இந்த அவையிலே பதிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.